வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் திருவள்ளுவர், செயலராம் பாரதிதாசன், ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி இயக்குனர் திருமதி சசிகலா விஜயன், திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் வணக்கம். இந்நிகழ்வை பதிவேற்றம் செய்யும் சிவகாமி சண்முகசுந்தரம் அம்மையார் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இன்றைய தலைப்பு பாரதி என் தோழன். பாரதி என் தோழன் என்ற தலைப்பில் என் கவிதை இதோ. ரவுத்திரம் பழகச் சொன்னான் யானும் பழகினேன். ரவுத்திரம் பழகச் சொன்னான் யானும் பழகினேன். மானுடம் கற்றான் யானும் கற்றேன். மானுடம் கற்றான் யானும் கற்றேன். வறுமையில் வாடினான் யானும் வாடினேன். வறுமையில் வாடினான் யானும் வாடினேன். மடமை கொளுத்தினான் யானும் முயல்கிறேன். கடமை ஆற்றினான் யானும் ஆற்றுகிறேன். நிமிர்ந்தே நடந்தான் யானும் நடக்கிறேன். அநீதி எதிர்த்தான் யானும் எதிர்க்கிறேன். கவி புனைந்தான் யானும் முயற்சிக்கிறேன். கவி புனைந்தான் யானும் முயற்சிக்கிறேன். கதை சொன்னான் யானும் சொல்கிறேன். காரியம் ஆற்றினான் யானும் ஆற்றுகிறேன். தமிழுக்கு தொண்டன் யானும் அடிமை. தமிழகத்தில் பிறந்தான் யானும் பிறந்தேன். தமிழகத்தில் பிறந்தான் யானும் பிறந்தேன். கற்றுத் தெளிந்தான் யானும் கற்கிறேன். கற்றுத் தெளிந்தான் யானும் கற்கிறேன். பெண்மை போற்றினான் யானும் போற்றுகிறேன். புதுச்சேரி தஞ்சம் யானும் அவ்வப்போது. மனையாள் நேசித்தான் யானும் நேசிக்கிறேன். மனையாள் நேசித்தான் யானும் நேசிக்கிறேன். மகவை போற்றினான் யானும் போற்றுகிறேன். கவிதை விதைத்தான் யானும் விதைக்கிறேன். கவிதை விதைத்தான் யானும் விதைக்கிறேன். பதவியை நாடான் யானும் நாடான். பதவியை நாடான் யானும் நாடான். மகளிர் கற்கச் சொன்னான் யானும் சொல்கிறேன். மகளிர் கற்கச் சொன்னான் யானும் சொல்கிறேன். காக்கை குருவி காத்தான் யானும் காக்கிறேன். காக்கை குருவி காத்தான் யானும் காக்கிறேன். சுதந்திரம் காணாதான் யானும் காணவே. சுதந்திரம் காணாதான் யானும் காணவே. பலவும் இவைகளில் யானும் ஒத்திருக்க. பலவும் இவைகளில் யானும் ஒத்திருக்க. பாரதி என் தோழன். பாரதி என் தோழன். பாரதியே என் தோழன். அன்படியேன் சு. சண்முகம், புதுப்பேட்டை, பண்ருட்டி, தமிழ்நாடு, இந்தியா. நன்றி, வணக்கம்.